Mind blowing Vellore YouTube channel இன்று வரை நமது வீடியோக்களை பார்த்து லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும் அன்பு உள்ளங்கள் ஆகிய உங்களுக்கு அன்பு நிறைந்த வணக்கங்கள். பொதுவாக நான் பதிவிடும் வீடியோக்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் இந்த வீடியோ ஆனது சமூக விழிப்புணர்வுக்காக எழுதிய கதை.
50 வயதில் ஒரு மனிதன் சிறையில் இருக்கிறார். அவருக்கு நீங்கள் இன்று ரிலீஸாக உள்ளீர்கள் என தெரிவிக்கிறார். அவர் சிறை வார்டனிடம் அவருடைய பணப்பயன் தந்து இனியாவது இங்கு வராமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று நல்லுள்ளத்துடன் அறிவுறுத்துகிறார். அவரோ பேருந்து நிலையத்திற்கு வந்து உட்காருகிறார் மிகவும் கவலையுடன். எங்கு செல்வது என்று புரியாமல் மிகவும் வேதனையுடன் கண்கலங்கி அடக்க முடியாமல் என்ன செய்வது என்று தெரியவில்லையே என அங்கே அவருக்கு கண்களை மூடிக்கொண்டு பழைய நினைவுகளை யோசிக்கிறார். அங்கு ஒரு அழகிய கிராமம், அங்கு வசிக்கும் அழகான குடும்பம். அதில் அவருக்கு இரு மகள்கள். மூத்த மகள் 12ஆம் வகுப்பும் இளைய மகள் 10ஆம் வகுப்பு படித்து வருகின்றனர். அந்த குடும்பத் தலைவன் தன் குடும்பமே உலகம் என கடுமையாக உழைக்கிறார். அவர் லாரி டிரைவர். அவர் இறங்கியவுடன் தன் குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களும் தன் மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் பிடித்த அவற்றை வாங்கி வருவது வழக்கமாக இருந்தது. ஏனென்றால் அவருக்கு அந்த குடும்பம்தான் உலகம். அவருக்கு என்று எதுவும் அவர் வாங்கிக் கொள்வதில்லை. வாடகை கட்ட முடியாத சூழ்நிலை. அப்போது நகரத்தில் சில தீய நண்பர்களின் ஒருவராக அவர்களுடைய நட்பு ஏற்பட்டது. அவர் பார்த்தபோது அவர் சட்டத்திற்கு புறம்பான செயல்களை செய்கிறார் என கூறினார். இதில் அவர் மிகவும் சந்தோஷமாக பல லட்சங்களுக்கு மேல் சம்பாதிப்பதாக கூறினார். நீயும் செய், மிகவும் சந்தோஷமாக இருக்கலாம் என அவர் மனதை மாற்றிவிடுகிறார். அவரிடம் கொடுக்கும் பொருட்களை நீங்கள் எடுத்துக்கொண்டு பள்ளி கல்லூரிகளில் இடத்தில் அவர்கள் உங்களிடம் கேட்பார், கொடுக்க வேண்டும் என கூறினார். இங்கு அவர் வாழ்க்கையை தொடங்கி ஒரு கட்டத்தில் வீடு பங்களா போல மற்றும் அவள் மகளுக்கு தனி அறைகள் மற்றும் 2 சக்கர வாகனம் பல வசதிகளை செய்து கொடுத்தார். அவர் சம்பாதிக்கும் கேவலமான தொழில். மாணவ மாணவிகள் அதிகம் போதைப் பொருளுக்கு அடிமையாகி வருகிறார்கள் என புகார் வருகிறது. அதை டிஐஜி அவர்கள் இதனை உடன் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும், இல்லை எனில் மாணவர்களின் எதிர்காலம் பாழாகிவிடும் என நினைத்து அவருக்கு கீழ் உள்ள அதிகாரியிடம் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அனைவரும் ஒன்றிணைந்து இதை எப்படியாவது ஒழிக்க வேண்டும் என முடிவு செய்து ஒவ்வொரு பள்ளி கல்லூரி வாசலில் யாருக்கும் தெரியாத வகையில் 5 காவலர்கள் அங்கே மாறுவேடத்தில் கண்காணித்துக் கொள்ள வேண்டும் என உத்தரவிட்டார். அந்த தந்தைக்கு ஒரு யோசனை, நாம் தான் எவ்வளவோ சம்பாதித்து விட்டோமே, இனி நமக்கு இந்த வேலை வேண்டாம் என நினைத்து மீண்டும் லாரி முதலீடு செய்து அதை செய்து கொள்ளலாம் என நினைத்து முடிவெடுத்தார். அப்போது அவர் நண்பர் மீண்டும் இந்த பணியை செய்ய வேண்டும் என ஒன்று கொடுக்க என்னால் முடியாது என சொல்ல, அவரும் நீ செய்யவில்லை என்றால் உன் குடும்பத்தை ஒழித்து விடுவேன் என கூற, அவரோ தன் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என நினைத்து நான் செய்கிறேன். ஆனால் இதுவே எனது கடைசி முறை என வாங்கிக் கொள்கிறார். அவர் செல்லும்போது அங்கே காவல்துறை இருப்பதை இவர் எதிர்பார்க்கவில்லை. காவல்துறையை இவரை சுற்றி வளைத்தது. காவல்துறை அவர்கள் வீட்டிற்கு தெரிவித்தனர். இவர் போதைப் பொருளால் கைது செய்யப்பட்டார் என தகவல் கொடுத்தனர். அந்த நிமிடத்தில் இருந்து அந்த குடும்பமே தலைகீழாக மாறியது. அந்த தாயோ தன் கணவன் செய்த செயலையும் மற்றும் அவர் சிறையில் சென்று விட்டார் என்ற பேர் அதிர்ச்சியில் இருந்து மீளவில்லை. இந்த பணத்தில்தான் வாழ்ந்தோம் என நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் மேலும் இந்த நிலையில் மற்றொரு அதிர்ச்சி தனது தாய்க்கு காத்து கொண்டிருந்தது. தன் தாய் தன் மூத்த மகளின் அறைக்குச் சென்றபோதுதான் தெரிந்தது அவள் போதைக்கு அடிமையாகிவிட்டாள் என அறிந்ததும். இதை பற்றி அந்த தாய் விசாரித்தபோது தன் சக தோழிகள் போதைப் பொருளுக்கு அடிமையான தெரிய வந்தது. தன் சக தோழிகளில் ஒருவர் தன் தந்தையிடம் வாங்கியது என தெரிய வந்தது. தன் மூத்த மகளும் போதைக்கு மிகவும் அடிமையானதால் போதை மருந்து கிடைக்கவில்லை என்பதால் தற்கொலை செய்து கொண்டார். மேலும் மேலும் தன் தாய்க்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி, அதை தாங்க முடியாமல் ஒரு கட்டத்தில் தனது தாயோ மன வளர்ச்சி சரியில்லாமல் பைத்தியம் பிடித்து விட்டாள். தன் தந்தையோ சிறையில், தன் தாயோ மனநிலை சரியில்லாத அவளும் தன் சகோதரியை இறந்துவிட்டார். இவை அனைத்தும் சேர்ந்து தன்னை காப்பாற்ற வழியின்றி இளைய மகள் ஆதரவின்றி அரசு காப்பகத்தில். அப்போது ஒரு குரல், ஐயா கொஞ்சம் நகரங்கள் என அவர் அப்போது முழித்து கொண்டு பேருந்து நிலையத்தில் பார்த்தால் அவர் இவ்வளவு நேரம் பழைய நினைவுகளை யோசித்துக் கொண்டிருந்தார். இப்போது எங்கு செல்வது என்று அவருக்கு ஒன்றும் புரியவில்லை, தெரியவில்லை. வாழ்க்கை தலைகீழாக மாற்றியது.
இந்த கதையானது கொரோனா காலத்தில் எழுதியது. சமூக விழிப்புணர்வுக்காக எழுதிய ஒரு கற்பனை கதையாகும். இதை ஒரு குறும்படமாக எடுக்க வேண்டும் என்று பலமுறை முயற்சி செய்து உள்ளேன். ஆனால் இந்த குறும்படத்தை என்னால் எடுக்க முடியவில்லை. அதற்கு பல காரணங்கள் உண்டு. இந்த கதை உங்களுக்கு குறும்பட எடுக்க விருப்பம் இருந்தால் நீங்கள் எடுக்கலாம். இந்த நாள் வரை உங்கள் மேலான ஆதரவு தந்தமைக்கு நன்றி. அன்புடன் mind blowing Vellore YouTube channel.